அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதிய நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதிய நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனார் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
பிராமணிக தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக படிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆறுமுக அரங்கமகா தேசிகான் அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல்களை கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்களுக்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குறுமையில் இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தி சட்டிநாதர், முப்பான கொண்டர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி தேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், குருமொழி ரேக்காட சண்டிகேசர், வாப்பான வாரத்திற்கு வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நம என்றோது அஸ்த சித்துதனைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய விடமிவார் சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாஷமாண்டோது அசு சித்தனைவார் குளிகைவார் அகத்தியரை கஷாயவிடமைவார் அப்போஸ்தலர்கள் அங்கே கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில அரசை என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் மாணவர்.
அகத்தியதான் மிக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டெல்லாம் ஆனாச்சு.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நழுவிடாது அருள் புரியும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காரம் மற்றும் ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார், அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பிரியராம் பிரபு மேனகா தம்பதியர்கள் குழந்தை பிரியனிஷா. இன்று பிரியராம் பிரபண்ணன் மேனகா தம்பதியர்களின் திருமண நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். தம்பதியர்கள் பிரியராம் பிரபண்ணன் மேனகா தம்பதியர்களின் திருமண நாள் இன்று. குழந்தை பிரியனிஷா இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் ஹேமா பாலகுமார் அவர்கள் குடும்பத்தார்கள், ஹேமா பாலகுமார் மகன் ஹர்ஷன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே குழம்பத்தில். அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார், அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பிரியராம் பிரபண்ணன் மேனகா தம்பதியர்கள் மகள் பிரியனிஷா குடும்பத்தார்கள். இன்று பிரியராம் பிரபண்ணன் மேனகா தம்பதியர்களின் திருமண நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் ஹேமா பாலகுமார் மகன் ஹர்ஷன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சதனா அவங்க இருக்கிறது குடும்பத்தில் இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல அக்னோண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா பாட்டி வெளியே போ.
சாப்பிட போறீங்களா ஆச்சி? நீங்கள் தயிர் வைக்கணும். அப்படியா?
அவ்வளோதானே போட்டும். ஆ அம்மா இங்கே எட்டி பாருங்க. வலது கை பக்கமாக பார்க்காதீங்க, இடது கை பக்கமாக பாருங்க. கொஞ்சம் பின்னால போங்கக்கா, அந்த அக்கா வரட்டும். உள்ள உள்ள வர முடியல பாருங்க. ஆ இடது கை பக்கமாக வாங்க. இதில் என்னது?
அது சாம்பார்.
இதில் என்னது? சரி வேற இது தயிர் வைக்கணுமா?
இது சாம்பார்.
இந்தாங்க.
ஏ எடுங்க.
Agathiyar sanmaraga sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல் மற்றும் சிப்ஸு, ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது.
தட்டில் வேணுமா? பாத்திரம் இருக்கா?
தக்காளி சாதம், தயிர் சாதம்.
சாம்பார் மட்டும்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதா அம்மா, டாக்டர் கார்த்திகேயன் சார் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பிரியராம் பிரபு அண்ணன் மேனகாமா தம்பதியர்கள், பிரியராம் பிரபு மேனகாக்கா தம்பதியர்கள், குழந்தை பிரியநிஷா இன்று பிரியராம் பிரபு அண்ணன் மேனகா தம்பதியர்களின் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
என்னது என்னது? அதே நூறு வண்டி போடுங்க. அரிசாச்சு.
திருமண நாள் காணும் பிரியராம் பிரபு அண்ணன் மேனகாமா தம்பதியர்களின் இன்னைக்கு கூட இன்னைக்கு
எடுங்கம்மா, வாங்கிட்டு போங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் my அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கிறாங்க. மற்றும் பிரியராம் பிரபண்ணன் மேனகாமா தம்பதியர்கள், குழந்தை பிரியநிஷா இன்று பிரியராம் பிரபண்ணன் அவர்களுக்கு பிறந்த நாள்.
சாப்பிட போறீங்களா?
பிரியராம் பிரபண்ணன் மேனகா தம்பதியர்கள் திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் பிரியராம் பிரபண்ணன் மேனகம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம்.
கொஞ்சம் நிறைய வைக்க சொல்லுங்க. மூணு.
மற்றும் உயர் திரு
மூணு வைக்கணும். என்னங்க ஆச்சு?
ஹேமா பாலகுமார் மகன் ஹர்ஷன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஹேமா பாலகுமாரன் மகன் ஹர்ஷன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அற்ற சகானவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
இங்கே இருக்கு.
அவங்க மேற்கொண்டாலே வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருஷமா தினவரிசை நடைபெற அன்னதானமா பக்கத்து பெட்டு வார்டுலாம் சொல்லுங்க, முடியாதவங்களுக்கு சொல்லுங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லுங்க.
முடியாத
முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
கோயிலுக்கு போய் வரிசை.
இப்போ அந்த பாட்டிக்கு கொடுக்காங்க.
நீங்கள் கேட்கணுமா? இருங்க வரேன்.
வார வார ஒரு நிமிஷம். யாருக்கெல்லாம் கொடுக்கணும் இதுல? அம்மா கொஞ்சம் தள்ளி நின்னுங்கம்மா.
அம்மா நீங்கள் லைனில் வரணும்.
இவங்களுக்கு கொடு. ஐயா நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, பாத்திரம் இருக்கா ஐயா? யாரையும் சேர்த்திருக்கீங்களா? யாரை சேர்த்திருக்கு? ஒய்ஃபா? எந்த ஊரு? ம் கொடு. தினமும் உண்டு என்ன? பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க சரியா? முடியாதவங்ககிட்ட சொல்லுங்க, தெரியாம பா சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. அம்மா நீங்க கொஞ்சம் இருங்கம்மா, அவசரம், கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. சாப்பாடு பார்த்தீங்களா சுட சுட இருக்கு, சிந்திடக்கூடாதுக்கா.
இது என்ன வேணும்?
கொஞ்சம் பொறுமையா இருங்கக்கா. உங்க இதை மட்டும் நீங்க கரெக்டாக பாருங்க, மற்றது நாங்கள் பார்க்கோம். சரி நீங்க போங்கக்கா, அப்படி போங்கக்கா, அக்கா அப்படி போங்க. ஆள் நிக்கலக்கா, இடிக்காம போ. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க. அம்மா கொஞ்சம் பொறுங்கம்மா.
தயிர்
சாப்பிட வேணுமாம்மா? கையில் வாங்கிட்டு போங்கம்மா. கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா,
இருங்கக்கா, இருங்கக்கா. சாப்பிட தயிர் போட்டு கொடுங்க.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்னம்மா கையில் வாங்கணும்ல சாப்பிட்ற சோற, அதுக்குள்ளே போனால் எப்படி தர முடியும்? கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுக்கு என்னம்மா வேணும்? எந்த ஊருமா? தினமும் உண்டு என்ன? பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்ககிட்ட சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
இன்னும் நிறைய வைக்கவாமா?
தட்டை வாங்கினீங்கக்கா, உங்களுக்கு சட்டி ஃபுல்லா போட்டு கொடுத்துட்டு நீங்க சாப்பிடுறதுக்கு போட்டு சாப்பிடுங்க.
அம்மா சிப்ஸ் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, சாம்பார் இருக்கு, வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு என்னதுமா?
இந்த அம்மா
ஏம்மா சாப்பிடறதுக்கு சேர்த்து இங்கனே வாங்கிட்டு போயிருங்கம்மா. போயிட்டு போயிட்டு வராதீங்க. சாப்பிடறதுக்கு சேர்த்து வாங்கிட்டு போயிருங்க. அதை வாங்கி கண்ணாடி கவர்ல தந்தாருங்க.
டிரைவருக்கு ஒரு தண்ணி.